வணக்கம். இன்றைக்கு நம்முடைய அண்டை மாநிலமான ஆந்திர பிரதேசத்தில் திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் 18வது முறையாக நடந்த சட்டமன்ற தேர்தலிலே வெற்றி பெற்று அவரே இந்த முறை 4வது முறையாக முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிறார். மிக பிரம்மாண்டமாக பதவி பிரமாணம் நடைபெற்றிருக்கிறது. இந்தியாவினுடைய பிரதம அமைச்சர், இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் உட்பட பல பேரும் கலந்து கொண்டு அந்த நிகழ்வு நடந்திருக்கிறது. மிக பெரிய இந்தியாவினுடைய மிக உச்ச விஐபிக்களை எல்லாம் அந்த மேடையிலே நாம் பார்க்க முடிந்தது. அந்த மேடையிலே நடந்த ஒரு சம்பவம் இன்றைக்கு தமிழ்நாட்டிற்குள்ளே சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய அளவிலே பேசப்படுகிற சம்பவமாக மாறி இருக்கிறது. இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் இன்றைக்கு சந்திரபாபு நாயுடு அவர்கள் பதவியேற்கிற அந்த மேடையிலே அமர்ந்திருக்கிறார். அப்படி அமர்ந்திருக்கிற போது மரியாதைக்குரிய சகோதரி தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் தலைவர், தெலுங்கானா, புதுவை உள்ளிட்ட இடங்களிலே ஆளுநராக பொறுப்பு வகித்தவர், இப்பொழுது கூட பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளராக போட்டியிட்டவர் thamilisai soundararajan அவர்கள். அவர் அந்த மேடையிலே ஏறி வருகிறார். வருகிற போது அங்கே இருக்கிற இவங்க எல்லாருமே மூத்த தலைவர்கள் என்கிற காரணத்தால் எல்லாருக்குமே வணக்கம் வச்சுட்டே வர்றாங்க. வருகிற போது அவர் அப்படி வணக்கம் வச்சுட்டு போகையில் அவங்கள அழைக்கிறார் அமித்ஷா அவர்கள். அழைத்து அவரிடம் ஏதோ சில செய்திகளை பேசுகிறார். அந்த செய்தி, அவர் பேசுகிற அந்த செய்தி தான் இன்றைக்கு சமூக வலைதளங்களை ஆக்கிரமித்திருக்கிறது. அப்படி பேசுகிற போது அவருடைய முகமும் அவருக்கு பக்கத்திலே அமர்ந்திருக்கிறவர்களுடைய முகமும் சொல்லுகிற செய்தி ரொம்ப கடிந்து கொண்டு எதையோ பேசுகிறார் என்பதை வெளிப்படையாக காட்டுகிறது. உண்மையில் அவர் என்ன பேசினார் என்பது யாருக்கும் தெரியாது. அது மரியாதைக்குரிய தமிழிசை அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச செய்தி. ஆனால் அவர் பேசிய தொனி இருக்கிறதே, அந்த உடல் மொழி இருக்கிறதே, அது மிகப்பெரிய விமர்சனத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. அதிலேயும் இன்றைக்கு இருக்கிற திராவிட மாடலை சேர்ந்தவர்கள், அவர்களுக்கு எப்பொழுதுமே ஊதுகுழலாக செயல்படுகிற ஊடகவியலாளர்கள் என பல பேர் இன்றைக்கு வரிசையில் நின்று கருத்து சொல்கிறார்கள். என்ன கருத்து சொல்றாங்க தெரியுங்களா? என்ன ஒரு தமிழரை நீ எப்படி இப்படி இழிவுபடுத்தலாம், தமிழ்நாட்டில் இருந்து வந்தவர் அல்லவா தமிழிசை என்று சொல்லி கேட்கிறார்கள். அதே போல் அதற்கு மேலே ஒருபடி போய் சில பேர் அவருடைய சமூகத்தை, அவர் பிறந்த சாதியை குறிப்பிட்டு, இந்த சாதியை சேர்ந்த பெண் என்று தானே நீ இப்படியெல்லாம் பேசிட்ட அமித்ஷா, இதே நீ இன்னொருவரை பேச முடியுமா, நிர்மலா சீதாராமன் அவர்களை பேச முடியுமா என்கிற கேள்வியையும் முன்வைக்கிறார்கள். நாம் அந்த திராவிட மாடல் இந்த அரசை நடத்தி கொண்டிருக்கிற இந்த திமுகவுக்கும் அவர்களுக்கு ஊதுகுழலாக செயல்பட்டு கொண்டிருக்கிற, அவர்களுக்கு சாமரம் வீசுகிற பணியையே தன்னுடைய வாழ்நாள் பணியாக நினைத்து செய்து கொண்டிருக்கிற இந்த திமுகவினுடைய ஆட்களுக்கு பெரிதாக ஒன்றும் இதை பற்றி நாம் பதில் சொல்ல வேண்டியதில்லை. என்ன காரணம் அப்படின்னா, இதே மரியாதைக்குரிய thamilisai soundararajan அவர்களை இதைவிட மிக மிக கொச்சையாக கேவலமாக அவரை பற்றியான பாடி ஷேமிங், உருவ கேலி செய்த ஆட்கள் தான் இவர்கள். அதை அவரே 2 நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு செய்தியாளர் சந்திப்பிலும் சொல்லியிருந்தார். என்னுடைய தலைமுடியை பற்றி பேசுகிறீர்கள், இவனுக்கு எப்பவுமே இந்த திராவிட மாடல் கொள்கையாளர்களுக்கும் இவர்களுக்கு சாமரம் வீசுகிற இந்த ஆட்களுக்கும் இருக்கிற பிரச்சனை என்னன்னா, இவனுக்கு எப்பவுமே தலைக்குள்ளே என்ன இருக்கிறது என்பது குறித்து எவனும் கவலைப்பட மாட்டான்.
தலைக்கு மேலே என்ன இருக்கிறது என்பதுதான் இவனுடைய பார்வையாக இருக்கும். இவனுக்கு வந்து மேல் தோற்றத்தை வைத்தே கணக்கு போடுகிற அதே பாணி இந்த இன்றைக்கு திமுகவிற்கு இது இன்றைக்கு வந்த தொனியும் அல்ல, இது கருணாநிதி காலத்திலேயே வந்தது. கர்ம வீரர் kamarajar ஐ கருணாநிதி பேசாத பேச்சு கிடையாது. அவர் அன்றைக்கு எவ்வளவு உருவகேலி செய்தார் என்பதை இன்றைக்கு எடுத்து பார்த்தால் இளைஞர்கள் எந்த பாதையை தொட்டும் கூட பார்த்துவிடக்கூடாது அரசியலிலே என்பதற்கு கருணாநிதி தான் அரிச்சுவடி. அதையெல்லாம் நம்ம இன்றைக்கும் பேசலாம், நிறைய செய்திகள் அது பேச வேண்டியிருக்கு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்படி இவர்களே உடல் கேலி செய்தவர்கள் தான், இவர்களே இந்த பாடி ஷேமிங் பண்ண ஆட்கள் தான். ஆனால் இவர்கள் இன்றைக்கு பொங்கி எப்படி நீ வந்து ஒரு குஜராத்தி வந்து எங்கள் தமிழச்சியை பேசலாமா என்கிற கேள்வியெல்லாம் வைத்துக் கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே இந்த கேள்வியை வைக்கிறவர்கள் அதற்கான தரமற்றவர்கள், தகுதியற்றவர்கள் என்றாலும் கூட இந்த முறை அவர்கள் வைத்திருக்கிற கேள்வியிலே ஒரு நியாயம் இருப்பதாகத்தான் நமக்கும் படுகிறது. நீங்கள் நல்லா அதை கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஒரு நாட்டினுடைய உள்துறை அமைச்சராக இருக்கிறவர், இந்த நாடு 15 ஆண்டு காலம் இந்த நாட்டினுடைய உள்துறையை பாதுகாக்கிற ஒரு மிகப்பெரிய இடத்திலே உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து அமர்த்தி இருக்கிறது என்று சொன்னால் எவ்வளவு பொறுப்புணர்வு கொண்ட மனிதராக அவர் இருக்க வேண்டும். அந்த பொறுப்புணர்ச்சி கொஞ்சமாவது அமித்ஷா அவர்களிடம் இருக்கிறதா? நம்ம யோசிச்சு பார்த்தா அதுதான் நமக்கு வருத்தமா இருக்கு. எப்படி ஒரு ஒரு உங்க கட்சியை சேர்ந்தவங்க தான், உங்களுக்கும் அவங்களுக்கும் நீங்க என்ன வேணா பேசலாம், 1008 விஷயங்கள் உங்களுக்குள்ள இருக்கும், பகிர்ந்துக்குவீங்க, அதை பத்தியா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் ஒரு தலைவராக நீங்கள் நியமித்தவரை, ஒரு மாநிலத்தினுடைய தலைவராக இருந்தவர், ஒரு மாநிலம் ஒரு யூனியன் பிரதேசத்திற்கு ஆளுநராக இருந்தவர், அவரை குறித்து நீங்கள் பேசுகிற போது, அவரோடு பேசுகிற போது அவரை அழைத்து பேச வேண்டும் என்கிற குறைந்தபட்ச நாகரிக புரிதல் கூட இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சருக்கு இல்லையா என்கிற கேள்வி நியாயமான கேள்வி. எப்படி நீங்க இப்படி பேசிட முடியும் என்கிற கேள்வி தான் எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு வைக்க வேண்டியதா இருக்கு. இது வந்து இதே இன்னைக்கு உடனே ஒரே இதுல வர சந்தேகமாகவும் இல்லை. நீங்க நல்லா இதை கவனிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா, திரு அமித்ஷா அவர்கள் தேர்தல் பிரச்சாரம் நடைபெற்ற போதே ஒரிசாவில் அவர் பேசிய பேச்சை கேட்டு அதிர்ந்து போனோம் எல்லாருமே. ஒரே நாடு, ஒரே எல்லாமே, ஒரே அடையாளம், ஒரே இனம், ஒரே மொழியாக வாழ வேண்டும் என்று தொடர்ச்சியாக முழக்கம் வைக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மிக மூத்த தலைவரான அமித்ஷா அவர்கள் ஒடிசாவிலே போய் நின்று கொண்டு என்ன பேசினார்? தமிழனுக்கு எதற்கு வாக்களிக்க வேண்டும் என்கிற தொனியில் அல்லவா அவருடைய பேச்சு இருந்தது. தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவன் ஒடிசாவிலே போய் வாக்கு கேட்கக்கூடாது அல்லது அந்த அரசியலிலே பங்கேற்க கூடாது என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கையா என்றால், தேர்தல் என்றால் ஒரு கொள்கை, இந்த தேர்தல் முடிஞ்சா இன்னொரு கொள்கை என்று மாற்றி பேசிக் கொள்வது சரிதானா? காங்கிரஸ் உங்களுக்கு என்ன பெரிய வித்தியாசம்? அப்புறம் நீங்க எப்படி இதையே தானே மம்தா பானர்ஜி அவர்கள் கடந்த தேர்தலிலே பேசினார். மேற்கு வங்கத்திலே தன்னுடைய சொந்த மாநிலத்திலே நின்று கொண்டு மம்தா பானர்ஜி என்ன பேசினார்? உங்களுடைய வாக்கு வங்காளிக்கா இல்லை குஜராத்திக்கா என்று கேட்டார். இந்த முழக்கம் அங்கே பெரிய அளவில் பேசப்பட்டது உண்மைதானே? அப்ப இந்த நாட்டினுடைய பிரதம அமைச்சராக, இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சராக modi அவர்களையும் அமித்ஷா அவர்களையும் அவர் கருதவில்லை, குஜராத்தியாக பார்த்தார். ஒரு மாநில கட்சியை நடத்துகிற மம்தா பானர்ஜி அதை செய்வதிலே ஒரு பிழையும் இல்லை.
ஆனால் தேசிய கட்சி என்று பேசுகிற நீங்கள் ஒடிசாவிலே போய் இதை பேசினீர்கள். நீங்கள் தமிழர்கள் இங்கே வரலாமா, அரசியல் செய்யலாமா என்றார்கள். அதே போல அதையும் கூட ஒரு பக்கம் விட்டுருங்க, v.k pandiyan என்கிற ஒரு தனிப்பட்ட நபர் குறித்து நீங்கள் பேசிய விமர்சனமாக கூட எடுத்துக்கலாம். அதையும் தாண்டி இவர்கள் அங்கே பயன்படுத்திய விளம்பரங்கள், பாரதிய ஜனதா கட்சி பயன்படுத்திய விளம்பரங்கள், தமிழர்களினுடைய உணவு பழக்கத்தை, தமிழர்களினுடைய உடை பழக்கத்தை கொச்சைப்படுத்துகிற, கேவலப்படுத்துகிற வகையிலே அப்படி விளம்பரங்களை ஒரு தேசிய கட்சி வெளியிடலாமா? அப்ப என்ன அர்த்தம் அதுக்கு? இப்ப இந்த சர்ச்சைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிற போதே தமிழ்நாட்டை சேர்ந்த அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் தலைவர் ஒரு பெண், அவங்க வந்து ஒரு பாரம்பரியமான குடும்பத்திலே வந்தவர்கள். அவங்க அப்பாவே எல்லாத்துக்கும் தெரியும். அவங்க அப்பாவுக்கு இருந்தது காங்கிரஸ் கட்சினாலும் தமிழறிந்தவர் அனைவரும் அறிந்த பெயர் குமரி அனந்தன் என்கிற பெயர். தமிழ் இலக்கிய மேடைகளில் தனக்கேது நிகரென்று வலம் வந்த ஒரு மிகப்பெரிய பேச்சாளர், சொற்பொழிவாளர், ஒரு தமிழ் அறிஞர். அவருடைய அரசியலை விட்டுருங்க, அது நமக்கு ஒரு நாள் உடன்பாடு இல்லை. அவங்க அந்த குடும்பத்திலே வர வேண்டாம், யாரா இருந்தா என்ன, திரு annamalai இருக்கிறார், அவருக்கு எந்த பின்புலமும் கிடையாது, அவர் தான் முதல் தலைமுறை அரசியலுக்கு வந்திருக்கேன் என்று சொல்லுகிறார். அவரை பண்ணாலும் இதைத்தானே கேட்போம். யாரா இருந்தாலும் இது ரொம்ப தப்பான விஷயமா இருக்குதே. திரு மரியாதைக்குரிய இந்தியாவினுடைய பிரதம அமைச்சர் போகிற இடமெல்லாம் திருக்குறளை சொல்லுகிறார். அவர் பக்கத்திலேயே அமர்ந்திருக்கிற அமித்ஷா அவர்களுக்கு தயவு கூர்ந்து சொல்ல வேண்டும். காட்சி கெளியன் கடுஞ்சொல்ல நல்லனேல் மீக்கூறு மக்கள் நிலம். 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ் சொல்லிக் கொடுத்திருக்கிறது. ஒரு அடிப்படை நாகரிகம் வேண்டும். தமிழ்நாட்டிலே வந்து என்ன காரணம்னு தெரியல, தேசிய கட்சிகளிலே இருக்கிறவர்கள் தங்களுடைய அந்த மேன்மையை இழந்து விடுகிற காட்சிகளை தொடர்ச்சியாக பார்க்கிறோம். அவங்க மேல நமக்கு அரசியல் ரீதியாக பெரிய முரண் உண்டு. இந்த அரசியல் கட்சிகளோடு நமக்கு எந்த தொடர்பும் இல்லை. இந்த அரசியல் கட்சிகளுடைய கோட்பாடுகளோடு நமக்கு மிகப்பெரிய முரண் உண்டு. அவர்களுக்குள்ளே ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், அதெல்லாம் அவங்க பிரச்சனை, அதையும் நாம் பேச வேண்டிய தேவையில்லை. ஆனால் ஒரு பொது வெளியில் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பெண், அது உங்க கட்சிக்காரராக கூட இருக்கலாம், அவரை வச்சு நீங்க இப்படி பேசுவது என்பது இவ்வளவு ஒரு தலைவனுக்குரிய ஒரு தொனியே இல்லையே அது. எனவே அது மிக வருத்தம் அளிக்கிற செயலாக இருந்திருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி தொடர்ச்சியாக இந்த வேலையை செய்யும் என்று சொன்னால் தமிழர் விரோத போக்கிலே பாரதிய ஜனதா கட்சி போகிறது என்கிற. இப்போ இங்கே annamalai பொறுப்பெடுத்த பிறகு வந்து தமிழ் பிரைடு என்றெல்லாம் பேசினார். தயிருக்கு வந்து இந்தியில எழுத்து எழுதியிருந்த போது அந்த இந்திய எழுத்தை நீக்க வேண்டும் என்றார் annamalai. அதெல்லாம் செஞ்சு போட்டு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு உங்களுடைய தலைவராகவே இருந்தாலும் ஒருவர் இப்படி பேசுவார் உள்துறை அமைச்சர் என்று சொன்னால் இது ஏற்றுக்கொள்ளும் வகையில் இல்லை. இதெல்லாம் பார்க்கிற போது இந்த தேசிய கட்சிகளிலே இருக்கிற தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் ஏன் மற்ற மாநிலங்களில் இந்த அளவுக்கு இல்லை, குறைந்தபட்சம் அவங்க அவங்களுடைய ஒரு தன்மானத்தை, சுயமரியாதையை காப்பாற்றிக் கொண்டுதான் அங்கே நிற்கிறார்கள் தேசிய கட்சிகளில். ஆனால் தேசிய கட்சியில் இருக்கிற தமிழ்நாட்டை சார்ந்த மட்டும் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அது காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் சரி, அது பாரதிய ஜனதா இருந்தாலும், இன்னும் நான் ஒரு படி மேலே போய் சொல்லுகிறேன், அது இடதுசாரிகளாக இருந்தாலும் சரி, வடக்கே இருக்கிற தலைவர்களை பார்த்து நாம் வணங்கி போயிட்டு போக வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? கருத்தை பேசுவதற்கு கூட முடியாதுன்னு சொன்னால், ஒரு கருத்தை கேட்க கூட அவர்கள் தயாராக இல்லைன்னு சொன்னால் பிறகு அந்த தலைவர்களோடு இருந்து கொண்டு என்னதான் செய்ய போகிறோம்? அப்படி ஒரு அரசியல் எதுக்கு?
நாம் கருத்து சொல்லுகிற இடத்திலே இருக்கிறோம். எல்லா கருத்தையும் ஒரு தலைவர் கேட்க முடியாது என்பது உண்மை. வர்றவன் போறோம் ஆளுக்கு ஒரு கருத்து சொல்லுவோம், அதெல்லாம் கேட்டிருக்க முடியாது. ஆனால் நீங்கள் தகுதியானவர் என்று தேர்ந்தெடுத்து ஒருவரை வைத்து விட்ட பிறகு, ஒரு மாநிலத்தினுடைய தலைவராகவே நீங்கள் அவரை அனுப்பிவிட்ட பிறகு, அவர் சொல்லுகிற கருத்தை கூட பேச விடாமல் அமித்ஷா அவர்களினுடைய உடல்மொழி என்பது மிக மோசமான உடல்மொழி. தமிழ்நாட்டிலே இருந்து போகிற தேசிய கட்சியை சார்ந்த பிரமுகர்கள் குறைந்தபட்சம் தங்களுடைய சுயமரியாதையை அவர்கள் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அதுதான் தமிழர்களினுடைய மானத்தை காப்பாற்றுவதாக இருக்கும். இதை பற்றியெல்லாம் பேசுகிற போது நான் இன்னைக்கு அந்த செய்தியை பார்த்தோன்னே எனக்கு அப்பிருந்து மனதுக்குள்ள ஒரே ஒரு படம் தான் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஒரே ஒரு போட்டோ, 1000 செய்திகளை சொல்லுகிற அந்த போட்டோ. தமிழர்கள் இந்தியாவினுடைய மேன்மைக்கு, இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய துணை புரிந்திருக்கிறார்கள். தமிழர் தேசிய இனம் என்பது இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமான பங்காற்றி இருக்கிற ஒரு இனம். தமிழ்நாட்டு மக்கள் இந்தியர்களாக தங்களை உருவகித்துக் கொண்டது இன்றைக்கல்ல, சுதந்திர போராட்ட காலத்திலேயே, விடுதலை போராட்ட காலத்திலேயே மிகப்பெரிய அளவில் இருந்திருக்காங்க. அப்படிப்பட்ட இருந்த இடத்திலே எப்பேற்பட்ட தலைவர்கள் வந்திருக்கிறார்கள். இங்கே தமிழ்நாட்டை சேர்ந்த புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போது எந்த பிரதமர் வந்தாலும் இவர் வீட்டுக்கு வந்து தான் பார்த்துவிட்டார். அதையெல்லாம் தாண்டி நான் உங்களுக்கு ஒரே ஒரு படம் எனக்கு நினைவிலே வந்து கொண்டிருக்கிறது. அந்த படத்தை நான் உங்களுக்கு இதில் காட்ட விரும்புகிறேன். ஒரு தலைவன், அந்த கட்சியினுடைய தேசிய தலைமை, இன்னும் சொல்ல போனால் அமித்ஷா அவர்களை விட மிகப்பெரிய அளவிலே இரும்பு பெண் என்றே பேசப்பட்ட ஒரு பிரதம அமைச்சர், அவங்க இந்திரா காந்தி அவர்களோடு முன்னால் கர்ம வீரர் kamarajar அவர்கள் அமர்ந்திருக்கிற அந்த தோரணை இருக்கிறதே, அது சுயமரியாதை, அது தன்மானத்தை காப்பாற்றிக் கொள்ளுகிற செயல். எனவே இது ஒரு பெரிய வருத்தம் அளிக்கிற செயல். பாரதிய ஜனதா கட்சி இந்த வேலையை தொடர்ச்சியாக செய்யும் என்று சொன்னால், அமித்ஷா போன்ற அவர்களுடைய மூத்த தலைவர்களே இந்த வேலையை தொடர்ச்சியாக செய்வார்கள் என்று சொன்னால், தமிழர்களை மதிக்காத காரணத்தால் எப்படி காங்கிரஸ் கட்சி அழிந்து போய் அரை நூற்றாண்டுகள் ஆன பிறகும் இன்றைக்கும் எழுந்திருக்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறதோ, அதை போன்றது ஒரு நிலையைத்தான் தமிழ்நாட்டு மக்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கும் பரிசாக தருவார்கள். அதற்கு ஒன்றும் அவனாவது காங்கிரஸாவது ஆட்சியில் இருந்து இல்லாமல் போனாங்க, பாரதிய ஜனதாக்கு அந்த வாய்ப்பும் இல்லை. எனவே தமிழர்களை இப்படி கேவலப்படுத்துவது என்பது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத செயல். இதுக்கு பாரதிய ஜனதா கட்சியில இருக்கிற தமிழர்களும் வருத்தப்பட வேண்டும். இந்த நிலையை பாரதிய ஜனதா கட்சி மாற்றிக்கொள்வதற்கு அவர்களும் அதற்கு ஆலோசனைகளை சொல்லணும். நாம நம்மளை தக்க வைத்துக் கொண்டு அதுக்கப்புறம் இந்திய தலைமையோடு கூட்டாக இருப்பது என்பதுதான் சரியா இருக்கும். அது எந்த கட்சியில் நீங்க இருந்தாலும் சரி. இதே தான் கார்த்தி சிதம்பரத்துக்கும், கார்த்தி சிதம்பரம் நிற்கும் போது ராகுல் காந்தி பார்த்துட்டும் பார்க்காத மாதிரி போன படங்கள் வெளிவந்தது தானே. இங்கிருந்து அண்ணன் திருமாவளவன் அவர்கள் போய் நிற்கிறார். அங்கே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கையை பிடிச்சி கூட்டிட்டு போய் வெளியே நிற்க வைக்கிறான், தள்ளி நிற்க வைக்கிறான். என்ன நடக்குது ஒன்றும் புரியல. எனவே நாம் எங்கே இருந்தாலும் நாம் தமிழர்கள் என்கிற அந்த உணர்வு நமக்கு இருக்க வேண்டும். யாராக இருந்தாலும் ஒரு தலைமையில இருக்கிறவர்கள் அவர்கள் மேல ஒரு பிரச்சனை இருக்குதா, அழைத்து பேசி, தனிப்பட்ட முறையிலே அவர்களிடம் பேசி அவர்களுக்குரிய வழிமுறைகளை வழங்கி அவர்களுடைய கட்சிக்குரிய நடைமுறைகளை சொல்லிக் கொடுப்பதிலே தான் தலைமையினுடைய அங்கீகாரம் இருக்கிறது. தலைமை ஒருத்தருக்கு தகுதியான தலைவரா என்பதை அதிலே தான் காட்ட முடியும். எனவே அமித்ஷா போன்ற தலைவர்கள் 15 ஆண்டு காலம் இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சராக இருக்க போகிறவர். இந்த பீரியட் நிறைவு பண்ணார்னா 15 வருஷம் அப்பேற்பட்ட உயரிய பொறுப்பில் இருக்கிறவர் இப்படியான ஒரு சம்பவத்திலே நடத்தி இருப்பது என்பது ஏற்புடையதாக இல்லை. அதே சமயம் அமித்ஷாவை விமர்சிக்கிறேன் பேர்வழி என்று சொல்லி இங்கே இருக்கிற திராவிட மாடல் இந்த சாமர வீசிகள் எல்லாம் பெரிய அளவிலே ஏதோ தமிழிசையை ஆதரித்துக் கொண்டிருப்பதிலும் நம்ம நகைப்புத்தான் வருகிறது. ஏனென்றால் இவர்கள் அவரை விட கேவலமாக விமர்சிக்கிறவர்கள், இவர்கள் உடலை வைத்து கேலி செய்கிறவர்கள், உருவ கேலி செய்கிற மனிதகுல விரோதிகள் இவர்கள். எனவே இவர்களை பற்றி நாம் பெரிதாக இவர்கள் விமர்சனத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. ஆனால் இந்த விமர்சனத்தில் உண்மை இருக்கிறது என்பதையும் நாம் மனதிலே கொள்ள வேண்டும். வணக்கம்.